சகோதர சகோதரிகளை அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாம் பலத்த கரவு இழைப்பில் நம்முடைய மகிழ்ச்சியை வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்ளுவோம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை குழந்தை என்று சொல்லும் பொழுது நம்முடைய நினைவுக்கு வருவது ஒரு குழந்தை மிகச்சிறப்பாக இப்பொழுது நாம் கிறிஸ்து பிறப்பு காலத்தை முடித்துக்கொண்டு கொண்டு பொது காலத்தில் நுழைந்திருக்கிறோம் இது திருவழிபாட்டு ஆண்டின் ஒவ்வொரு கால சுழற்சியிலே திருவருகை காலம் கிறிஸ்து பிறப்பு காலம் அதனைத் தொடர்ந்து நாம் இப்பொழுது பொது காலத்தில் இருக்கிறோம் ஒரு மாதங்களிலே நாம் தப காலத்திற்கு அதன் பிறகு பாஸ்கா காலம் என்று இப்படியாக இந்த சுழற்சி ஒவ்வொரு ஆண்டும் இருக்கும் திருவழிபாட்டு ஆண்டிலே ஆனால் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடம் என்ன வருடம் இந்த வருடம் யூபிலி ஆண்டு வெரி குட் கிறிஸ்து பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாம் யூபிலி ஆண்டை கொண்டாடுகிறோம் ஆகவே இந்த வருடம் முழுவதுமே நமக்கு ஒரு விதத்திலே பார்க்கும் பொழுது கிறிஸ்து பிறப்பு காலமாக கிறிஸ்துடைய பிறப்பை நாம் இந்த ஆண்டு முழுவதுமே நினைவுகூர்ந்து இந்த யூபிலி ஆண்டிலே கொண்டாடவிருக்கிறோம் இந்த ஒரு சூழலில் இந்த குழந்தையினுடைய விழாவை கொண்டாடுகின்ற நமக்கு முதலிலே குழந்தையை பற்றி நாம் சிந்திப்போம் இங்கே இருக்கிற யாருக்குமே குழந்தை பிடிக்காது அப்படின்னு யாரும் இருக்க மாட்டோம் எல்லாருக்குமே குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைகள் இடத்துல நிறைய நற்குணங்கள் இருக்குது ஒன்று மூன்று நற்குணங்களை நாம் பார்ப்போம் முதலாவதாக அந்த குழந்தை இடத்தில் இருக்கிற அந்த வெகுளித்தனம் நல்லது எது கெட்டது எது என்று தெரியாது எல்லாமே நல்லது தான் அந்த குழந்தைக்கு எல்லாமே நல்லதுதான் தான் எல்லாருமே நல்லவர்கள் தான் பார்க்கின்ற அனைவரும் நல்லவர்கள் பார்க்கின்ற அனைத்தும் நல்லவை என்கிற ஒரு சிந்தனை ஒரு குணாதிசயம் அந்த குழந்தை இருக்கும் பிரித்து பார்க்கக்கூடிய எண்ணம் சிந்தனை அந்த குழந்தை இடத்தில் இருக்காது இது முதல் குணமாக நான் பார்க்குறோம் குழந்தை இடத்துல பார்க்கிற அந்த வெகுளித்தனம் எல்லாரிடத்திலும் செல்லுகின்ற யார் அழைத்தாலும் செல்லுகின்ற அந்த வெகுளித்தனத்தை நாம் பார்க்கிறோம் அந்த குழந்தை இடத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி அம்மாக்கள் மிக முக்கியமா எங்க ஃபாதர் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க குழந்தைங்க எப்பவுமே அழுதழுதான் இருக்கிறாங்க அழுவது ஒரு புறமாக இருந்தாலும் ஒரு குழந்தை சிரிப்பை பார்க்கும் பொழுது நம்முடைய கவலையெல்லாம் மறந்து போகும் மிக குறிப்பாக வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிங்க வயதான தாத்தா பாட்டிங்க அந்த பேத்தியோடைய சிரிப்பை பார்க்கும் பொழுது அவனுடைய கவலை எல்லாமே மறந்து போயிட்டு அந்த குழந்தையோடு விளையாடும் பொழுது அவங்களுக்கு வயசாச்சு அவங்க தாத்தா ஆகிட்டாங்க பாட்டி ஆகிட்டாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த குழந்தையோடு இறங்கி அந்த குழந்தை நிலைக்கு தங்களையே அவள் மாற்றிக்கொண்டு விளையாடக்கூடிய அந்த சூழல் பார்க்கும்பொழுது அந்த குழந்தையினுடைய மகிழ்ச்சி அந்த குழந்தைகள நாம் பார்க்கின்ற அந்த புன்னகை அதை நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும் மூன்றாவதாக பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து நம்ம குழந்தைய பார்த்தாலே அந்த குழந்தைய தூக்கி விளையாடணும் அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் அல்லது ஏதாவது பயணங்கள் மேற்கொள்கிறோம் ரயில் பயணமோ பேருந்து பயணமோ அப்பொழுது அந்த பயணத்தில் ஒரு குழந்தை இருந்தால் அந்த கம்பார்ட்மெண்ட்லேயும் அந்த குழந்தை தான் ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் அட்லீஸ்ட்டு அந்த ரெண்டு மூணு சீட்டுக்கு நடுவில் அந்த குழந்தை ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் ஒன்று அழுதுட்டு எல்லோரையும் தொந்தரவு பண்ணும் அல்லது அந்த குழந்தை எல்லார்டையும் சிரிச்சுட்டு எல்லோரையும் அடிச்சுட்டு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு ஆற்றலை அந்த குழந்தை பெற்றிருக்கிறது தன்னை சூழ்ந்திருக்கிற அனைவரையும் கவரக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றிருக்கிறது இந்த மூன்று குணங்களை தவிர இன்னும் அதிகமான குணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் ஒரு குழந்தையை பற்றி ஒரு மனித குழந்தையை பற்றி ஒரு மனித குழந்தை இடத்தில் இவ்வளவு நற்குணங்கள் இருக்கிறது என்று சொன்னால் கடவுளின் தெய்வ குழந்தையாக கடவுளின் மகனாக இருக்கிற குழந்தை இயேசுவிடத்திலே எவ்வளவு நற்குணங்கள் இருக்கும் இந்த நாளிலே நாம் குழந்தை இயேசுவை உச்சு நோக்க வேண்டும் திருப்பலி முடிந்த பிறகு நாம் குழந்தை இயேசுவை தேரிலே வைத்து பவனியாக நம்முடைய வீதிகளிலே நம்முடைய ஊரில் எடுத்துச் செல்லவிருக்கிறோம் அந்த குழந்தை இயேசுவை உச்சு நோக்குவோம் அந்த குழந்தை இயேசுவாகவே நீங்களும் நானும் மாற வேண்டும் என்பதுதான் இந்த விழாவின் அழைப்பு எல்லாரையும் நல்லவளாக பார்க்கக்கூடியவளாக எல்லாவற்றையும் நன்மையானதாக பார்க்கக்கூடியவளாக அனைவரிடத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவளாக அதேபோல அனைவரையும் நம்முடைய நற்பண்புகளால் நம்முடைய நேர்மறையான சிந்தனைகளால் கவர்ந்தெழுக்கக்கூடியவளாக இந்த நாள் நம்மை அழைக்கிறது இரண்டாவதாக அன்புக்குரிய இயேசு திருத்தலங்களுக்கெல்லாம் நாம் செல்லும் பொழுது ஒரு முக்கியமான வார்த்தைகளை நாம் வாசிப்போம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம் குழந்தை இயேசு பக்தர்கள் மைக்கில் சொல்லுங்கள் பரவாயில்ல நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் நீ எந்த அளவுக்கு என்னை மாட்சிப்படுத்துகிறாயோ அல்லது மகிமை செய்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சில நேரங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது கடவுள் சுயநலவாதியோ ஏன் இது மாதிரி சொல்கின்றார் நீ என்னை மகிமை செய்தால் தான் நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் சிறுவனாக பொழுது நானும் இதை யோசித்தேன் அதன் பிறகு சற்று சிந்திக்கும் பொழுது குருமடத்திலே சேர்ந்து போது இதற்கான ஒரு தெளிவு கிடைக்கிறது என்ன தெளிவு என்று சொன்னால் கடவுள் தொடக்கத்திலே மனிதனை படைக்கின்றார் ஆணும் பெண்ணுமாக படைக்கின்றார் படைத்து அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்கிறார் ஏதேன் தோட்டத்தில் எல்லாவற்றையும் கொடுக்கிறார் அவங்க வேலைக்கு போக தேவையில்லை நிலத்தில் உழ தேவையில்லை எந்த வேலையும் செய்ய தேவையில்லை காலையில் எழுச்சாங்களா காய்கனிகளை பறித்து கொடுத்து சாப்பிட்டாங்களா அப்படியாகவே சென்று கொண்டிருது அவள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும் அதற்காக தான் கடவுள் மனிதனை படைத்தார் கடவுள் பலவற்றை படைத்தார் இந்த உலகத்தை படைத்தார் இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை படைத்தார் விலங்குகளை படைத்தார் பறவை இனங்களை படைத்தார் இவற்றிற்கெல்லாம் அதிபதியாக மனிதனை படைத்து அவன் இறைவனை மாட்சிப்படுத்த வேண்டும் மகிமை செய்ய வேண்டும் கடவுள் அவனை தன்னுடைய உருவிலே தன்னுடைய சாயலிலே படைக்கின்றார் அதுதான் மனிதனுடைய மிக முக்கியமான பணி மனிதனுடைய அடிப்படையான ஒரு கடமை என்பது கடவுளை மாற்றிப்படுத்துவது கடவுளை புகழ்வது கடவுளை போற்றுவது ஆகவே தான் நாம் ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு வரும்பொழுது தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று சொல்லி கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம் எந்த ஒரு செயலை நாம் செய்யும்பொழுதும் அங்கே மூவொரு கடவுளை நாம் மாட்சிப்படுத்துகிறோம் ஆகவே எந்த அளவுக்கு நாம் கடவுளை மாட்சிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்மை ஆசிர்வதிப்பார் என்று தொடக்கத்தில் இருந்த அந்த நிலைக்கு நம்மை சகோதர நாளில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு அருமையான சிந்தனை நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை படைத்து வழிநடத்தி வருகின்ற கடவுளுக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் எந்த அளவுக்கு நாம் அவரை மாட்சிப்படுத்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் போற்றுகிறோம் புகழுகிறோம் என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தை கொடுத்திருக்கிற அதிலே பல மணித்துலகையை நமக்காக செலவிடுகிறோம் ஒரு சில மணித்து பிறருக்காக செலவிடுகிறோம் ஒரு சில மணித்துலகை நம்முடைய குடும்பத்திற்காக செலவிடுகிறோம் ஒரு சில மணித்துறையின் நம்முடைய சமூகத்திற்காக பங்கிற்காக செலவிடுகிறோம் ஆனால் கடவுளுக்காக நான் எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறேன் அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான் எவ்வளவு நேரம் கடவுளை மாட்சிப்படுத்துகிறேன் கடவுளை போழுகிறேன் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வது என்பது கடவுளுடைய கொடை இரவு உறங்கச் செலுகிற அனைவருமே எழுந்து வாழ்வை தொடர்வது இல்லை ஒரு சிலருடைய வாழ்வு அன்று இரவோடு முடிந்து விடுகிறது காலையில் எழுந்தவுடன் நான் கடவுளை இந்த நாளுக்கு நன்றி நாளிலே என்னை வழிநடத்தும் என்று அவரை புகழ்ந்து கொண்டு போற்றிக் கொண்டு மாற்றி கொண்டு நான் துவங்குகிறேனா நம்முடைய நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் குடும்ப வாழ்வில் மாட்சிப்படுத்துகிறோமோ கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்மை நம்மைப்பார் அவருடைய அருள் நம்மோடும் நம்முடைய குடும்பங்களோடும் தங்கும் அன்புக்குரியவர்களே இந்த ஒரு அழைப்பை தான் இந்த விழா நமக்கு கொடுக்கிறது இந்த ஒரு அழைப்பை தான் இந்த விழா நமக்கு நினைவுறுத்துகிறது மனிதர்களாகிய நாம் இந்த உலக அலுவல்களிலே இந்த உலக கவலைகளிலே மூழ்கி இருக்கிறோம் கண்டிப்பாக வேலைக்கு செல்ல வேண்டும் சம்பாதிக்க வேண்டும் பணம் தேவை இதையெல்லாம் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது இவையெல்லாம் தேவை இவற்றிற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் ஏன் கடவுளை மறந்து விடுகிறோம் ஏன் இவற்றிற்கெல்லாம் ஆதி காரணமாக இருக்கிற கடவுளை நாம் மறந்து விடுகிறோம் சிந்திப்போம் கடவுளை முற்றிலுமாக மறந்து மற்ற எல்லாம் நமக்கு இருந்தாலும் அங்கே ஒரு வெறுமை இருக்கும் கடவுள் ஆசீர்வாதம் இல்லாமல் எல்லாம் நமக்கு இருந்தால் அங்கே ஒரு வெறுமை இருக்கும் கடவுள் ஆசிரியர் கடவுள் அருள் வளம் நம்மோடு நம்முடைய குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் பொழுது எல்லாம் நாம் கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கடவுளை புகழ வேண்டும் இதுதான் நம்மை ஒரு அன்பு குழந்தையாக கடவுளின் அன்பு பிள்ளையாக கடவுளின் ஆசிரியரை பெற்று மகனாக மகளாக வாழச் செய்யும் ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை இந்த ஒரு அருமையான நாளில் குழந்தை சின்ன விழாவை கொண்டாடுகின்ற நாளில் ஒரே குடும்பமாக உறுதி எடுப்போம் நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் கடவுளை மாட்சிப்படுத்துவோம் கடவுளை புகழுவோம் கடவுளை நன்றி செலுத்துவோம் இதன் வழியாக இதனுடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுவோம் என்று எடுத்து இந்த உறுதிகளை நினைத்து நின்று வாழ தேவையான அருள்வரங்களை வேண்டி இந்த திருப்பலையில தொடர்ந்து மன்றாடுவோம் ஆமேன் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய மன்றாட்டுக்களை அன்றைய திருப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து சிவிப்போம்